பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது, சும்மாவா வந்தது? சும்மாவா?
1857 முதல் சுதந்திரப் போரின் கதாநாயகர்கள் என மங்கள் பாண்டே, ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய், தாந்தியா தோபே, நானா சாஹிப் பேஷ்வா, பஹாதுர் ஷா ஜஃபர் என்று சிலரை கூறினீர்கள். பஹாதுர் ஷா ஜஃபர் பற்றி தொடக்கத்திலேயே கூறினீர்கள். ஜான்சி ராணி ஒரு வீரப்பெண்மணி. அதனால்தான் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தன் மகளிர் படைப்பிரிவுக்கு ஜான்சி ராணியின் பெயரை வைத்தார் என்று படித்திருக்கிறேன். ஒரு பெண்மணியான இவர் எப்படி தாயே வாளேந்தி துணிச்சலுடன் களத்தில் இறங்கினார்?
மகனே சிவா, ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டங்களில் தென்னகத்தே சிவகங்கை ராணி வேலு நாச்சியார், கிட்டூர் ராணி சென்னம்மா என உதாரண வீர மங்கையர் திலகங்கள் சிலர் என் வரலாற்றில் இடம் பெற்றிருக்கிறார்கள். அவர்களை வீரத்துடன் தளபதிகள் சிலர் பக்கபலமாக இருந்து வழிநடத்தி இருக்கின்றார்கள். ஜான்சியின் ராணி லக்ஷ்மிபாயின் விஷயத்திலோ ஒரு சகோதரராக பக்கபலமாக உடனிருந்து உதவியவர்கள் தாந்தியா தோப்பேயும் நானா சாஹேப் பேஷ்வாவும். என் வீர மகள் மணிகர்ணிகா வாராணசி எனும் காசி என்றும் புகழப்படும் புண்ணிய தலத்தில்தான் பிறந்தாள். 1835 நவம்பர் 19 மராட்டிய பிராமண குடும்பத்தில் மோரோபந்த் தாம்பே, பாகீரதி தாம்பே தம்பதிகளுக்கு மகளாய் பிறந்தாள். அவள் பெயர் மணிகர்ணிகா என்றாலும் அவள் மனு என்றே அழைக்கப்பட்டாள். அவளுக்கு வயது 4 ஆனபோது அவள் தாயார் பாகீரதிபாய் உயிர் நீத்தார். அந்த சிறு குழந்தை பருவத்தில் இருந்தே தாயின் அரவணைப்பு இன்றி தந்தையின் கவனிப்பிலேயே வளர்ந்தாள் மணிகர்ணிகா. அவள் தந்தை சிறந்த போர் வீரர்தான். அதனால்தான் அந்த சிறு பிராயத்திலேயே அவளுக்கு போர்க்கலையில் ஆசையும் ஆர்வமும் இருந்தது.
காரணம், அவள் பேஷ்வா இரண்டாம் பாஜிராவின் குடும்பத்தினருடன் அவர்களது கண்காணிப்பிலேயே வளர்ந்தாள். ஒரு சாதாரண பிராமண குடும்பத்து பெண்ணாக அவள் வளரவில்லை. அசாதாரண சூழலில் போர்க்குணம் கொண்ட பின்னணியில்தான் அவள் வளர்ந்தாள். பாஜிராவ் அவளை தன் மகளாகவே கருதி வளர்த்தான். அப்படித்தான் அவள் பேஷ்வாவின் அவையிலே அவன் குடும்பத்தின் வாரிசுகளுடன் சேர்ந்தே வளர்ந்தாள். அதனால்தான் 12 வயது மூத்தவனான அந்த குடும்பத்தின் நானா சாஹேபுடன் சிறு குழந்தையாய் அவள் ஒன்றாக விளையாடினாள். பின்னாளில் ஒரு சகோதரனாய் நானா சாஹேப் அப்படித்தான் அவளுக்கு துணை நின்றான். மணிகர்ணிகா தந்தையிடமே போர்க்கலையில் அனைத்தையும் கற்றாள். அவள் கை லாகவமாக வாள் பிடித்தது. பிஞ்சு கரங்களில் புகுந்த வாள் அவள் மனதின் வீச்சுக்கு ஏற்பவே சுழன்றது. தற்காப்பு கலையில் கைதேர்ந்தாள் மணிகர்ணிகா. அந்த சிறுமிக்கு குதிரையே உற்ற நண்பனாயிருந்தது. குதிரை மேல் ஏறினாள். அவள் மனதை படித்து கொண்டது போல குதிரை இயங்கத் தொடங்கியது. இயற்கையாகவே போர்க்குணம் நிறைந்த பெண்ணாய் திகழ்ந்ததால் போர் பயிற்சிகள் அனைத்தும் அவளுக்கு அந்த 10 வயதுக்குள் அத்துப்படியானது. பதின்ம வயதை தொட்ட அவளுக்கு குடும்பத்தின் வழக்கப்படி திருமணத்தை செய்விக்க வேண்டுமென நினைத்தான் அவள் தந்தை மோரோபந்த் தாம்பே. அப்போது ஜான்சியை ஆண்டு கொண்டிருந்த மன்னன் ராஜா கங்காதர் ராவ் நெவல்கருக்கு தன் மகளை மணம் செய்து கொடுத்தான். மணிகர்ணிகா ஜான்சி மன்னனை மணந்ததும் அவளுக்கு லக்ஷ்மிபாய் என்ற சிறப்பு பெயர் உடன் ஏறிக்கொண்டது. ஜான்சியின் அரியணையில் அதன் ராணியாக அவள் அமர்ந்தாள். அதன் பிறகு அவளுடைய இயற்பெயரான மணிகர்ணிகா மறைந்து போனது. என் வரலாற்றில் இடம் பெற்றுவிட்ட ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய் என்ற பெயரே அவளுக்கு நிலைத்தது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
போரிலே இறங்கிவிட்டால் இன்னல் சூழும் தெரியும். பெற்ற தாய் பசித்திருப்பாள் பிள்ளைக்கது புரியும். அன்னையர்க்கு அன்னையார பாரதியின் துயர் துடைக்க தன்னை தானே அழித்துக் கொண்டோர் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.